ரெட்டித்தோப்பு மேம்பாலம் சொன்னதை செய்து காட்டிய வேலூர் mp. நம்ம வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆம்பூர் ரெட்டித்தோப்பு வழித்தடம் முக்கிய நகரங்களுக்கு செல்லும் வழியாக உள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக மக்கள் தெரிவித்து வந்தனர். உடனே களத்தில் இறங்கிய வேலூர் mp அவர்கள் உடனடியாக உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாடாளுமன்றத்தில் வென்று காட்டுவேன் என்று தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்திருந்தார்.
Ambur and Vaniyambadi are two important commercial towns in my Vellore Lok Sabha constituency. Both contribute substantially to the foreign exchange and exchequer. Construction of a rail overbridge at Vaniyambadi and Reddithopu in Ambur are pending for several years. It is L C five three three. These two railway overbridge are very important for the passengers of commuters of all walks of life, including office goers, school and college students. At Reddithopu, the ex- existing underpass is awfully inadequate for large number of commuters who have no other way to cross from both the sides. During rainy time, the underpass is full of water and sewage water. This is the plight of people of Ambur, which can be solved only by construction of a railway overbridge at the Reddithopu area in Ambur. This will benefit the entire area. This, uh, this I have raised many times in this August House, but still the project is, uh, not, is pending and it has not been taken up.
Reddithopu மேம்பால கோரிக்கை நாடாளுமன்றத்தில் பேசி அதற்கான வழிமுறைகளை வகுத்து ரயில்வேக்காரங்க போடவே மாட்டேன்னு சொன்னாங்க. எப்படி போட மாட்டீங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட அந்த ரயில்வே மேம்பாலத்துக்கான வரைபடத்துக்கு அனுமதி வாங்கி இன்னைக்கு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட கிளியரன்ஸ் வாங்கி இதே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட்ல கிளியரன்ஸ் வாங்கி இன்னைக்கு அந்த ரெட்டித்தோப்புக்கான மேம்பாலத்துக்கான வரைபடம் சாங்ஷன் செய்யப்பட்டு டெண்டருக்கு விடப்பட்டிருக்கு.
மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டு வருது. ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளிடம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்த நம்ம வேலூர் mp திரு kathiranand அவர்களது முயற்சியால் இப்போ தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால மகிழ்ச்சியடைந்த ஆம்பூர் தொகுதி மக்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய நம்ம வேலூர் mp kathiranand அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து வராங்க.